Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக நினைத்து தாண்டிச் செல்லாதே. இதோ ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீண்ட நேரமாக உன்னிடம் ஓர் உண்மையை சொல்ல துடிக்கிறேன். ஆம் செல்லமே, கேள். இதோ நாம நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியமாகும். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமும் ஆகும். தெளிந்த நீரோடை போல மனது தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதும் உள்ளது. இதில் முக் மிகவும் முக்கியமானது என்னவென்றால், இருப்பதை எண்ணி சந்தோஷப்படாமல் இல்லாததை எண்ணி ஏக்கப்படு ஏங்கப்படுவதுதான், அதாவது புலம்புவது. அது நிச்சயமாக கூடவே கூடாது. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைத்தால் சத்தியமாக இந்த பிறவியில் உன்னால் எதையுமே அனுபவிக்க முடியாது. காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை என்பதே இதுவரை இல்லை என்பதுதான் சத்தியம், உண்மை கூட. உன்னுடைய மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது என்னவென்றால், அது உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை தொலைப்பதுதான். ஆகவே மகிழ்ச்சி என்பது என்றைக்குமே இன்னொருத்தரால் வரக்கூடியதல்ல. மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் எதை நீ விரும்புகிறாயோ அது உன் கையில்தான் இருக்கிறது. அதை நீதான் அதை நீதான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அது உன் கையில்தான் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பதை உன் கையில்தான் இருக்கிறது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியம். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் நீ வாங்கி பழகி அதை அனுபவிக்க கற்றுக்கொண்டால் அதுவே மிகவும் புத்திசாலித்தனமானது. அதை விட்டுவிட்டு அவர்கள் இதை வாங்கியிருக்கிறார்கள், அவர்கள் அதை வாங்கியிருக்கிறார்கள் என்று உன் நீ அகலக்கால் வைத்தால் நீதான் அந்த பள்ளத்தில் விழுந்து விடுவாய். நான் சொல்வது உனக்கு புரிகிறது தானே? எந்த ஒரு காரியமும் தடையில்லாமல் நடப்பதற்கு சில வழிமுறைகளை உனக்கு சொல்லுவேன். எண்ணம்ங்கிறது தான் வாழ்க்கை. நினைக்கும் அந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது அதைவிட முக்கியமானது.
உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதியெல்லாம் கிடைத்து விட்டால் போதும் நமக்கு. அந்த ஒரு எண்ணம் முதலில் வர வேண்டும். நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொன்றுமே நம்முடைய மகிழ்ச்சி கணக்கில் கூடிக்கொண்டே போனால் என்ன நடக்கும் என்று தெரியுமா? நான் சொன்னது போலத்தான் பள்ளத்தில் விழுந்து கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டு கடன் பிரச்சனையில் மூழ்கி நிம்மதி இல்லாமல் தவித்து உன் குடும்பத்தை எல்லாம் சீர்குலைத்து நடுத்தெருவில் நின்று விடுவாய். ஆகவே நமது வெற்றிக்கான பாதை நம் கண்முன்னே பறந்து விரியும். நல்ல எண்ணங்களுக்கான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க அனுபவிக்க உன்னுடைய மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடி வரும். அதோ உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான பலன்கள் கிடைப்பது இலகுவாகிவிடும். நாம் மகிழ்ச்சி அடைகிறோம், அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் அதில் இருக்குது சொல்லுங்க, அதில் என்ன இருக்கிறது? குழந்தையோட மழலை பேச்சு இருக்கிறது, பூக்களோட மனம், அழகு, இயற்கையோட இனிமை, பறவைகளின் குரல், இப்படி ரசித்து மகிழத்தான் எத்தனையோ இருக்கிறதை உன்னை சுற்றி. கிடைக்கின்ற சின்ன சின்ன வெற்றியை கூட மனம் மகிழ்வோட கொண்டாட பழகினால் உற்சாகம் தானாக பிறந்துவிடும். உனக்கான அன்றாட பொழுதில் நீ பல வெற்றிகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் அவையெல்லாம் சிறிய வெற்றியாகத்தான் உன் கண்ணுக்கு தெரிகிறது. அதை சின்ன மகிழ்ச்சியோடு அதை பெரிதாக மகிழ்ச்சியாக எடுத்துக்கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஆனால் நீயோ பெரிய வெற்றியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். சின்ன சின்ன வெற்றிகளை நீ சந்தித்தால்தான் உனக்கான பெரிய வெற்றியை, இலக்கை உன்னால் அடைய முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ சின்ன வெற்றியை கூட உன்னால் கொண்டாட முடியாத உன் மனது நிலையை உன் சாயப்பா நான் எப்படி மாற்ற முடியும்? அதை மாற்றுவதற்காகத்தான் நான் உன்னிடம் இந்த மாதிரியான சில விதிமுறைகளை, வழிமுறைகளை உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஒரு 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 ஆசீர்வாதம்தான். அதை கொண்டாட பழகு. எனவே கவலைப்படாமல் நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். அப்படி வெற்றி கிடைக்க நீ மனதார என்னை வேண்ட வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். நிதானம் தேவை. கோபப்படக்கூடாது. பொறுமையாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தினமும் காலையில் எழுந்தவுடன் என் நாமத்தை சொல். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான மனம் தெளிவாகும், நிம்மதி பிறக்கும். ஆம், இன்னொன்று சொல்லட்டுமா? துன்பத்தை நினைத்து நீ மகிழ்ச்சியை இழந்து விடாதே. ஆசையை நினைத்து வாழ்க்கையை இழந்து விடாதே. சோதனையை நினைத்து சாதனையை இழந்து விடாதே. தோல்வியை நினைத்து வெற்றியை இழக்காதே. ஆகவே உன்னை குறை கூறும் பலருக்கு நீ நல்லவன் என்று நிரூபிப்பதை விட உன்னை நம்பும் சில பேருக்கு மட்டும் நல்லவனாக இருந்தால் போதும். கோபத்திலும் நீ வார்த்தையை கடுமையாக விட்டுவிடக்கூடாது. கோபத்தை அடக்கிக்கொள். அதை வெளிக்காட்டினால் எரிமலையாகிவிடும். அப்புறம் தீப்பிழம்புகள் போல் ஆகிவிடும். நாம் வாழும் வாழ்க்கையும் அர்த்தமற்றதாகிவிடும். ஆகவே வார்த்தைகள், நாம் பேசும் வார்த்தைகள் என்றும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல வார்த்தைகள் வாழ்த்தும். கோபத்தில் வீசப்படும் வார்த்தைகள் வசவுபாடு விடும். உன்னை பிறரிடமிருந்து பிரித்து விடும். பிறர் மனதை வதைத்து வாட்டிவிடும். நம்மை யாரும் காயப்படுத்தினால் புன்சிரிப்புடன் நகன்று இடத்தை விட்டு விலகி போய்விடு. அந்த இடத்திலிருந்தே விலகிவிடு. என்றாவது ஒரு நாள் உண்மைகள் உணர்ந்து மனம் குத்தி வலிக்கும் அவர்களுக்கு. வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு வாழ்க்கையை ஒட்டி கொண்டும் ஓட்டிக்கொண்டும் ஓடிக்கொண்டும் இரு. நிமிடத்தில் முடிவு எடுக்காதே, அது வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். ஆகவே எண்ணம்தான் வாழ்க்கை என் செல்லமே, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் பாதத்தை தொட்டு வணங்கிய உனக்கு எனக்கான நல்லதொரு வாழ்க்கையை உனக்காக அமைத்து தருவேன். எதிர்பாராத நல்ல செய்தி கேட்டு மகிழ்ச்சி துள்ளலோடு நன்றி கூற ஓடோடி வருவாய். பொறுத்திருந்து பார், உனக்கான நிச்சயமாக உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். நீண்ட நேரமாக அந்த மாதிரியான செய்தியை சொல்ல உன்னிடம் ஓடோடி வந்திருக்கிறேன். உன் சாயப்பா உன் வீட்டு வாசலில் நிற்கிறேன். என்னை அழைத்து நான் சொல்வதை கேட்டு உனக்கான நல்லதை வாங்கிக்கொள். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.